அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி சட்டப்பேரவையில் பேசிய முதல்வர் ஸ்டாலின் அரசு ஊழியர்களுக்கான அகவலைப்படி 2% உயர்த்தப்படுவது உள்ளிட்ட 9 விதமான சிறப்பு அறிவிப்புகளை வெளியிட்டு இருந்தார். குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால முன்பணம் 10,000-இல் இருந்து 20,000-ஆக உயர்த்தி வழங்கப்படும் என்று ஸ்டாலின் அறிவித்திருந்தது அனைத்து ஊழியர்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இன்று இதற்கான அரசாணையை வெளியிட்டுள்ளது. இதனால் இனி ஒவ்வொரு ஆண்டும் 8 லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அரசு ஊழியர்களுக்கு 9 சலுகைகளை 110 விதியின் கீழ் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளதற்கு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கம் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்க தலைவர் கூறியதாவது: அரசு ஊழியர்கள் அனைவரும் தமிழக அரசிடம் எதிர்பார்ப்பது பழைய ஓய்வூதியத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பதுதான். இது திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருந்தது. அதனால்தான் இந்த அறிவிப்பை முதல்வர் எப்போது அறிவிப்பார் என அரசு ஊழியர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டுள்ளனர். அகவிலைப்படி என்பது வருடந்தோறும் அரசு ஊழியர்களுக்கு கட்டாயம் கொடுக்கப்படுவதாகும். புதிதாக கொடுப்பது போல் 110 விதியின் கீழ் அறிவித்து தமிழக அரசு அரசு ஊழியர்களை ஏமாற்றுகிறது. அதே போல சரண்டர் விடுப்பு, பண்டைய கால முன்பணம் இவை எல்லாம் ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதுதான். இதில் தொகை மட்டும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது சலுகை கிடையாது, திருப்பி செலுத்தக்கூடியவே. பழைய ஓய்வூதிய திட்டத்தை 110 விதியில் அறிவித்திருந்தால் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் ஓய்வூதியர்களுக்கு அகவலைப்படியே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அரசு ஊழியர்களின் பழைய பென்ஷன் கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருப்பது ஏமாற்றத்தை அளிக்கிறது என்றும், எனவே உடனே இதை நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இவ்வாறு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அரசு ஊழியர்களிடம் இருந்து தொடர்ந்து கோரிக்கைகள் வருவதால் தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை விரைவில் நிறைவேற்றும் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.